Annamalai, Tamilisai, Vanathi எல்லோரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆமாங்க, இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஏன் கைது செய்யப்பட்டார்கள், எதற்காக கைது செய்யப்பட்டார்கள்? அப்புறம் முக்கியமான விஷயம், ஐயா ஹெச் ராஜா அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஏங்க நீங்க கைது கூட பண்ணுங்க, சிரிப்பா, நாய் நாய் ஏத்துற வண்டியில என்ன ஏத்துவீங்களா அப்படின்னு சண்டைக்கு போயிருக்கிறாரு. நாய் நாய் ஏத்துற வண்டியில எங்களை ஏத்துவீங்களா அப்படின்னு அப்படின்னு ஹெச் ராஜா கடும் கோவப்பட்டிருக்காரு. அதாவது நாய் ஏத்துற வண்டியில ஹெச் ராஜாவை ஏன் ஏத்துறாங்கன்னு எனக்கு தெரியல சத்தியமா. அது அது நாய் ஏத்துற வண்டி இல்ல, அது ஹெச் ராஜா அவர்களை ஏத்துற வண்டி தான். That means மனிதர்களை ஏற்ற வண்டி தான், அதுக்காக சொல்ல வந்தேன். ஆனாலும் ஹெச் ராஜா கோவப்பட்டிருக்காருன்னு வைங்க. இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஏன் கைது செய்யப்பட்டார்கள் இவர்கள்? ஏன் annamalai யை கைது செஞ்சாங்க? ஏன் தமிழிசை சவுந்தரராஜனை கைது செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல். அதில் அண்ணாமலையினுடைய பங்கு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அண்ணாமலைக்கு மட்டும் என்ன பங்குன்னு உங்களுக்கு தெரியுமா அந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல? ஆமா, பல அதிர்ச்சிகரமான செய்திகள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை பற்றி தான் விரிவாக பேச இருக்கின்றோம். annamalai கைது காரணம் என்ன, ஆயிரம் கோடி ஊழல் என்ன, அதில் அண்ணாமலையினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சு சார். டாஸ்மாக்ல ஊழலுக்கும் அண்ணாமலைக்கு என்ன சார் பங்கு? அதான் விஷயம், அங்கதான் இருக்கு. இதை எந்த மீடியாவும் பேசாது. இதை நான் உங்களுக்கு சொல்றேன், ஆதாரத்தோட சொல்ல போறேன். ஆதாரம் இல்லாம பேசல, ஃபுல் எவிடன்ஸோட நான் பேசுறேன். உங்களுக்கு தெரியும், Tamil Kelvi ஆதாரம் இல்லாம பேச மாட்டேங்க. Right, okay. இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னங்க ஊழல் டாஸ்மாக்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாட்டிலுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அஞ்சு ரூபா கூட வாங்கினாங்க, பத்து ரூபா கூட வாங்கினாங்க, இந்த மாதிரிலாம் பல குற்றச்சாட்டை சொல்றாங்க. இப்படிப்பட்ட என்ன சொல்றது, நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகமாக கிடைத்த வசூல் அப்படிங்கிறது ஆயிரம் கோடின்னு கிளப்பி விட்டுட்டாங்க. சரியா? இந்த ஆயிரம் கோடி ரூபா ஊழல் அப்படின்னு பாஜக இப்போ ஒரு ஒரு வாரமா எடுத்துக்கிட்டு இருக்கு. இது அமலாக்கத்துறை, இடி அமலாக்கத்துறை வந்து அந்த டாஸ்மாக் நிறுவனத்துல சோதனையும் நடத்திட்டாங்க. சோதனை நடத்தி அவங்க வந்து சோதனை எல்லாம் முடிச்ச உடனே அப்பதான் இந்த செய்தியை கசிய விடுறாங்க, ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு. உடனே நம்ம annamalai கிளம்புறாரு. எல்லாம் பிளான் தானே, அவங்க எல்லாம் பேசுறது தானே, பிளான் தானே. இப்ப annamalai என்ன சொல்றாரு? செந்தில் பாலாஜி தான் இதற்கு காரணம். எதுக்கு? இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தோணும். நியாயம் தானேங்க, டாஸ்மாக் மந்திரி அவர் தானே, அவர்தான் டாஸ்மாக்கு பொறுப்பு. மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை துறைக்கு யார் மந்திரி? செந்தில் பாலாஜி தான் மந்திரி. அப்போ annamalai சொல்றது கரெக்ட் தானேன்னு உங்களுக்கு தோணும். இல்ல, ட்விஸ்ட் இருக்கு, நான் சொல்றேன், கவனமா கேளுங்க அப்படின்னு அவர் சொன்னார். இதை கண்டித்து நாங்கள் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை கண்டித்து நாங்க டாஸ்மாக் தலைமையகத்தை முற்றுகையிட்டு போராடுவோம் அப்படின்னு அறிவித்தாங்க பாஜக. இன்னைக்கு அறிவிச்சு கிளம்புற வழியில annamalai, தமிழிசை எல்லாரையும் காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. ஹெச் ராஜாவை நாய் வண்டியில ஏத்தி இருக்கிறதா அவர் சொல்றாரு. நமக்கு தெரியல ஹெச் ராஜாவை பிடிச்சி ஏன் நாய் வண்டியில ஏத்துறாங்கன்னு அவர் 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 சொல்றார். சன் நியூஸ் தொலைக்காட்சியில போட்டிருக்காங்க, எனக்கு தெரியல. ஓகே ரைட், இருக்கட்டும். ஜோக்க பாட். இதுல என்னன்னா, annamalai இன்னைக்கு செய்தியாளர்களிடம் பேசும்போது ஒண்ணு சொல்றாப்புல, ரொம்ப புத்திசாலி அப்படின்னு நினப்பு, அடிமுட்டாள், அது வேற விஷயம்னு வைங்களேன். உடனே என்ன சொல்றாரு பத்திரிகையாளர்கள்ட்ட, இதில் செந்தில் பாலாஜி இரண்டாவது குற்றவாளி தான், முதல் குற்றவாளி யார் தெரியுமா? முதலமைச்சர் அப்படின்னு annamalai ஒரு குற்றச்சாட்டத்துக்கு யார் மேல வைக்கிறார்? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மீது வைக்கிறார். ரைட். டே annamalai, அப்புறம் கோவம் வருமா வராதா டேன்னு தான் சொல்ல தோணுது. படிடா படிடான்னு சொன்னா படிச்சு தொலைக்க மாட்டேங்க, அறிவும் வளர மாட்டேங்கி, ஆஹ் உன்னையெல்லாம் என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல. இப்ப இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல உன்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் பேச போறேன். ரைட், நல்லா கவனமா கேளுங்க. இப்பதான் மேட்ருக்கு வரோம் நம்ம. இந்த ஊழல்னு இவங்க ஒண்ணு சொல்றாங்கல்ல, அமலாக்கத்துறை போய் சோதனை நடச்சுல்ல, அமலாக்கத்துறை எதன் அடிப்படையில் சோதனை நடத்தியது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. இந்த எஃப்ஐஆரை யார் ஃபைல் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, டிவிஏசி. இந்த மாநில அரசினுடைய டிவிஏசி எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ஏ அப்பா இவ்வளவு ஊழலா அப்படின்ட்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. ரைட். மாநில அரசினுடைய எஃப்ஐஆர் மொத்தம் எத்தனை எஃப்ஐஆர் தெரியுமா? நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர். எத்தனைங்க? நாற்பத்தோரு எஃப்ஐஆர். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல், லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு காவல்துறை போய் என்ன செய்றாங்க? சோதனை நடத்துறாங்க. அப்படி சோதனை நடத்தி அவங்க அங்க இருக்கக்கூடிய கணக்கில் வராத பணம் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்ப அது கணக்குல வராத பணம்னு சொல்லி அதை வந்து லஞ்சமா ஊழலா கணக்கிட்டு வழக்கு பதிவு செய்யறாங்க. அப்படி நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஃபைலா இருக்குங்க. இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரின் அடிப்படையில் இப்ப டி நம்ம இடி அமலாக்கத்துறை உள்ள வருது. இங்க ட்விஸ்டே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல annamalai காது இருக்குதா? காது இருக்குதா? அக்கா தமிழிசை அவர்களே காது இருக்குதா? நல்லா கேளுங்க. இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது.
கேக்குதா annamalai? எந்த ஆட்சி காலத்துல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் எப்ப பதிவானது? அஇஅதிமுக ஆட்சி காலத்துல. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான அஇஅதிமுக ஆட்சி காலத்துல டாஸ்மாக்ல மதுபான கடைகள்ல கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்படுகிறது. அதன் அடிப்படையில் மாநில காவல்துறை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்கிறார்கள். அங்கங்க அங்கங்க தனித்தனியா இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சென்னையில ஒரு வழக்கு, திருவள்ளூர்ல ஒரு வழக்கு, காஞ்சிபுரத்துல, கன்னியாகுமரியில இப்படி வச்சுக்கோங்க. இப்படி முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் எப்போ ஃபைல் ஆகுதுங்க? அஇஅதிமுக ஆட்சி காலத்துல ஃபைல் ஆகுது. ரைட். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஓராண்டு காலகட்டத்துல திமுக ஆட்சி காலத்துல திமுக அரசினுடைய, நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக அரசினுடைய லஞ்ச ஒழிப்பு காவல்துறை, சரியா, அவங்கதான் போய் வழக்கே போடுறாங்க. எப்படி போடுறாங்க? ஏழு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது. ஏழு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது. மொத்தமா இந்த முப்பத்தி நாலு அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட முப்பத்தி நாலு, திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஏழு, மொத்தமா நாற்பத்தோரு எஃப்ஐஆர். இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரையும் ஒன்னா சேர்த்து அமலாக்கத்துறை எடுத்துக்கிட்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. ஏன் சார் நாற்பத்தோரு எஃப்ஐஆரையும் ஒன்னா எடுக்கணும்? திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற இந்த ஏழு எஃப்ஐஆர் மட்டும் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அமலாக்கத்துறைக்கு ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம்னா, முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல, எவ்வளவுங்க? முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு இடத்துல வருமானத்திற்கு அதிகமாக அல்லது வந்து சட்டப்பூர்வமற்ற முறையில் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா பணம் பரிவர்த்தனை நடக்குது, பணம் இருக்குது, ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா தான் அமலாக்கத்துறை உள்ள வரும். பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு அமலாக்கத்துறை வராது, வரக்கூடாது. அப்போ ஏழு எஃப்ஐஆரா எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடையாது, இந்த முப்பது லட்சம் ரூபாங்கிற அமௌண்ட் வராது. அவங்களுடைய அவங்களுடைய அந்த இது இருக்குல்ல, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அவங்களுடைய விதிமுறைகள், அமலாக்கத்துறையினுடைய விதிமுறைகள்ல முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கணும். அப்ப முப்பது லட்சம் ரூபாய்க்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது, எட்ரா அந்த பழசெல்லாம் எடுறா, அதிமுக ஆட்சி காலத்துல எல்லாம் போட்டதெல்லாம் எடுறா அப்படின்னு சொல்லி அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரின் கணக்கில் எடுத்து மொத்தம் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஆக்கி அமலாக்கத்துறை வந்து இப்ப யாரை குற்றம் சாட்டுகிறது? யார? இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை குற்றம் சாட்டுகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரை இந்த annamalai, அறிவில்லாத annamalai குற்றம் சாட்டலாம் அப்படின்னு சொன்னா ஏண்டா அண்ணா அப்ப கோபம் வருமா வராதா? நீங்க பல நண்பர்கள் கேட்குறீங்க, சார் என்ன சார் அப்ப டாஸ்மாக் ஊழலை பத்தி பேச மாட்டீங்களா, அப்போ ஊழலே நடக்கலைன்னு சொல்றீங்களா அப்படின்னா சில தோழர்கள் கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. பாஜக ஒரு விஷயத்த பண்ணுதுனாலே அதுல ஃப்ராடு வேலை இருக்குன்னு அர்த்தம். இப்ப அதிமுகவோட கூட்டணியில இருந்தது யாரு? இப்ப அண்ணாமலையுடைய பங்கு என்ன நம்ம இப்ப பேசுவோம். இப்ப ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்றது யாரு? annamalai. annamalai தானே சொல்றான் ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்றான். இதுல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் எப்ப ஃபைல் பண்ணப்பட்டுச்சு? அதிமுக ஆட்சி காலத்துல. அப்ப அஇஅதிமுக ஆட்சி காலத்துல அஇஅதிமுக கூட்டணியில இருந்தது யாரு?
பாஜகவும் அண்ணாமலையும். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இந்த ஏழு எஃப்ஐஆரின் அடிப்படையில இந்த ஊழலுக்கு முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் அப்படின்னு நீ அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டை தூக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மீது annamalai வைப்பேன்னு சொன்னா, நான் என்ன கேட்கிறேன், கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல பெரும் முறைகேடு நடந்ததாக போடப்பட்ட எஃப்ஐஆரின் அடிப்படையில தான் நீ இப்ப விசாரணைக்கு வர, இந்த ஆட்சி காலத்துல விசாரணைக்கு வர்ற. அப்ப அப்பவே ஏன் அஇஅதிமுக ஆட்சி காலத்திலேயே ஒன்றிய அரசு இல்லையா, பாஜக ஆட்சியில இல்லையா, மோடி பிரதமராக இல்லையா, இல்ல annamalai நீ தான் இல்லையா, எங்கேயாவது எங்கேயா போயிருந்தியா, எங்கேயா செவ்வாய் கிரகத்துக்கு சந்திர கிரகத்துக்கு போயிருந்தியா, இந்த அமலாக்கத்துறை இருந்துச்சா இல்லையா? ஏன் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல நடைபெற்ற ஊழலுக்கு திமுக ஆட்சி காலத்துல சோதனை போடுற? ஏன் போடுற? ஏன்னா இப்ப நான் சந்தேகிக்கிறேன், அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இந்த நடைபெற்ற முறைகேட்டுல அண்ணாமலைக்கு ஒரு பெரும் பங்கு வந்திருக்கு, அப்படிதானே? பெரும் பங்கு வரலன்னா நீ அப்பவே பேசியிருக்கணும்ல. உண்மையா இல்லையா நான் கேட்கறது? இப்ப திடீர்னு முதலமைச்சரை நீ குற்றம் சாட்டுறேன்னா, முதலமைச்சருக்கு இதுல தொடர்பு இருக்கு நீ கொண்டு வருவேன்னு சொன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஒரு பழியை சுமத்தியது போல தமிழ்நாடு முதலமைச்சர் மீது ஒரு பழியை சுமத்தி தமிழ்நாடு முதலமைச்சரை நீ வந்து தொடலாம் அப்படின்னு நினைச்சேன்னா, தம்பி ராஜா, இது வட இந்தியா இல்ல தமிழ்நாடு, தெரிஞ்சுக்கோ. இப்ப நாங்க என்ன சொல்றோம், நான் மாநில முதலமைச்சருக்கு பணிவோடு கேட்கிறேன், மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அது போட்ட வழக்கின் அடிப்படையில தானே இப்ப இடி உள்ள வருது. நான் என்னடா கேட்கிறேன், ஏன்டா குறைஞ்சபட்சம் அறிவு இருக்கா? ஒரு உதாரணத்துக்கு கேட்போம், ஒரு உதாரணத்துக்கு இப்ப முறைகேடு நடந்திருக்குன்னு வச்சுக்க, ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். சொந்த மாநில அரசு தன் சொந்த ஆட்சியின் மீது அவங்களே வழக்கு போடுவாங்களா? அப்ப மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் என்ன இருக்கு, லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இருக்கு. அது போய் இந்த மாநில அரசுக்கு எதிராக வழக்கு போடுமா? அப்ப மாநில அரசுக்கு எதிராக அது வழக்கு போட்டிருக்கு, ஏழு வழக்கு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க வேலை பார்த்த யாரோ ஒரு அதிகாரியோ அல்லது யாரோ ஒரு அலு அலுவலரோ என்ன செஞ்சிருக்க கூடும், கூடுதலாக கட்டணத்தை வசூலித்திருக்க கூடும். அதன் அடிப்படையில மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை போய் என்ன செய்யுது, வழக்கு பதிவு செய்யுது. சரி, இதுல வந்து மேல வந்து பங்கு இருக்குது அப்படின்னு நீ சொன்னேன்னா அந்த முப்பத்தி நாலு எஃப்ஐஆருக்கு உனக்கு வந்த பங்கு என்ன, அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னைக்கு போன பங்கு என்ன? இதை பேசணுமா இல்லையா? இதை ஏன் யாரும் பேச மறுக்கிறீங்க? அப்ப ஊழலை ஒழிக்க வந்த உத்தமன் போல நீ வேஷம் போடுறது இருக்குல்ல, இன்னைக்கு நீ என்ன பண்றீங்க? எல்லாரும் கொத்தா கிளம்பி எங்க போறீங்க? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம். கைது பண்ணோம்னா ஐயோகோ அராஜகம். என்ன அராஜகம்? அனுமதி வாங்காம போராட்டம் பண்ணா யாரா இருந்தாலும் கைது பண்ணுவாங்க. அது சொந்த கட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி. அனுமதி வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அப்படின்னு பேசுறாங்க கொஞ்சம் பேர். ஏன்னா அனுமதி என்ன, இப்ப நாளைக்கு நாங்க ஒரு ஐநூறு பேர் கிளம்பி ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸ் வாசல்ல உட்காந்து போராட்டம்னு பண்ண விட்டுருவீங்களா நீங்க? காவல்துறை அனுமதி கொடுத்ததா கேட்பீங்களா இல்லையா?
ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்கள் போலவே நீங்கள் போடுற வேடம் இருக்குல்ல, ஏழரை லட்சம் கோடி ஊழல் சிஏஜி சொல்லிச்சு. யார் மீது? மோடியின் மீது, பாஜகவின் மீது. ஏழரை லட்சம் கோடி. என்ன ஊழல்? ரோடு போடுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லிவிட்டு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கணக்கு காட்டி ஆட்டையை போட்டிருக்குது மோடி அரசு. நான் சொல்லல, மோடி அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய சிஏஜி. சிஏஜின்னா என்ன சொல்றது, கணக்காளர், அக்கௌண்டன்ட் வச்சுக்கோங்க. ஒன்றிய அரசுடைய கணக்கு பிள்ளை வேலை பார்க்குற ஒரு அப்படி வச்சுக்கோங்க. அவங்க தான் சிஏஜி. அவங்க சொல்றாங்க, இந்த அரசு ஏழரை லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறது. எந்த அரசு? பாஜக அரசு, மோடி அரசு. ம் ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல போலியாக டூப்ளிகேட்டா ஏழரை லட்சம் பேரை சேர்த்து விட்டு ஒரே நம்பர், ஏழரை லட்சம் பேருக்கு ஒரே நம்பர். அந்த நம்பர் என்ன தெரியுமா? ஒன்பது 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 ஒன்பது, பத்து நம்பர் ஒன்பது தான். இப்படி ஒரு நம்பரை டூப்ளிகேட்டா போட்டு ஏழரை லட்சம் பேரை சேர்த்து காசை ஆட்டை போட்ட கூட்டம் பாஜக கூட்டம். சிஏஜி சொல்லிச்சே, அதன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? இல்ல, என்னன்னு எனக்கு புரியல. annamalai உடனே இதற்கு முதலமைச்சருக்கே அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை நீ உள்ள இழுக்கிறியா? நான் என்ன கேட்கிறேன், இங்க அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரின்னு ஒருத்தர் மிரட்டி என்ன செஞ்சான், டாக்டர்கிட்ட லஞ்சம் வாங்கினான். திண்டுக்கல்ல ஒரு மருத்துவரிடம் மிரட்டி லஞ்சம் வாங்கினான். மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அவனை கைது பண்ணுச்சு. இத மாதிரி ஒருத்தனா, இது ஒரு என்னது, ஒரு ஒரு சின்ன ஒரு துளி இது. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் எத்தனை பேரை மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க யாருக்கு தெரியும்? அதுல annamalai க்கு போன பங்கு எவ்வளவு யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டிலே எவ்வளவுனா இந்தியா முழுக்க எவ்வளவு போயிருக்கும்? அப்ப இதுல மோடிக்கு எவ்வளவு பங்கு? இப்படி கேட்கலாமா நம்ம? நீ பிரத முதலமைச்சருக்கு என்ன அப்படி முதலமைச்சர் தான் குற்றவாளினா அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டி வசூலிக்கப்படும் கொள்ளையில் வசூலில் மோடிக்கு என்ன பங்கு கேட்கலாம் தானே? அதாவது கூரோட பேசணும், அறிவோட பேசணும். அது இல்லைன்னா அப்புறம் நம்ம கோபம் வருது இல்ல. தெளிவா பேசு எதுவா இருந்தாலும். நீ உன் கட்சியில ஊழல் செஞ்சுட்டு உன் கட்சிக்கு வந்து அவனை வரையும் முதலமைச்சர் ஆக்கி விட்டுவிட்டு அஸ்ஸாம்ல முதலமைச்சர், மகாராஷ்டிரால துணை முதலமைச்சர், ம் நீங்க பேசுறீங்க என்ன? இந்த ஆருத்ரா கோல்டு வழக்கு என்னாச்சு? ஆனா எனக்கு மாநில அரசின் மீது எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. முதலமைச்சர் இவ்வளவு நாகரிகத்தோட எல்லாம் நடக்கக்கூடாது. அதீத நாகரிகம் ஆபத்து. அதீத நாகரிகம் எப்பவும் மாற்றான் தோட்டத்து மல்லிகையவே நம்ம வந்து மனம் இருக்கு மனம் இருக்குலாம் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை.
நான் என்ன சொல்றேன், அராவடித்தனம் பண்றது தப்பு, அராஜகம் பண்றது தப்பு, பழி வாங்குவது தப்பு. அதை நம்ம முதலமைச்சர் செய்யவும் மாட்டாரு, அவருக்கு செய்ய தெரியாது, நான் உறுதியா நம்புறேன். ஆனா நியாயமா எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்குல்ல. இந்த கூத்தடிச்சிட்டு இருக்கானுங்க பாஜக காரங்க. அந்த ஆருத்ரா கோல்டு வழக்குல அந்த annamalai அவன் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பான். அவன் அவன்லாம் அதுல தொடர்பு உள்ளவன், குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி அவனெல்லாம் உள்ள வச்சா என்ன மக்கள் கேட்கறான். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், அப்படி கைது பண்ணக்கூடாது. ஏன்னா கைது பண்ணா உடனே அவன் ஜாமீன்ல வரப்போறான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், எதுக்கு நம்ம அரசு என்ன நினைக்குது, தமிழ்நாடு அரசு முறையா நம்ம ஆவணங்களை சேகரிப்போம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம், நீதிமன்றத்துக்கு வழக்கு போகட்டும், நீதிமன்றத்துல வழக்காடி நீதிமன்றத்தின் மூலம் தண்டனையை பெற்றுக் கொடுத்து அவனை உள்ள அடைப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் முறை. ஆனா அவன் அப்படி பண்ண மாட்டேங்கிறான்ல, அவன்கிட்ட அந்த நியாயமே இல்லை இல்ல. ஏதோ நம்ம ஒரு பெரிய ஊழல்வாதிகள் மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இவனுக்கு அடிக்கிற கொள்ளைக்கு இப்ப அண்ணாமலையார் சேம்பர்ஸ் பிரிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல இதே மாதிரி ரைடு நடந்துச்சு, சோதனை நடந்துச்சு. அந்த அண்ணாமலையார் சேம்பர் பிரிக்ஸ் அண்ணாமலையினுடைய சொந்த அக்கா கணவரின் நெருங்கிய நண்பர் அப்படின்னு வந்த தகவல் இல்லையா, செய்தி வந்துச்சுல்ல, நம்ம பார்த்தோம்ல, சத்திரப்பட்டி செந்தில்குமார் அண்ணாமலைக்கு. அப்ப அண்ணாமலைக்கு அதுல என்ன பங்கு இருக்கு? ஏன் அண்ணாமலையை வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணல, ஏன் விசாரிக்கல? ஒரு பாஜக காரன் வீட்டுல போய் அமலாக்கத்துறை ரைடு நடத்த போயிட்டு அவர் பாஜக எல்லாத்துலயும் பிரேக்கிங் நியூஸ் போகுது, பாஜக நிர்வாகி வீட்டில் தமிழ்நாட்டுல அமலாக்கத்துறை சோதனை, அஞ்சே நிமிஷத்துல சோதனை முடிச்சுட்டு கிளம்பிட்டானோ. சாரி சார், நீங்க பாஜகன்னு எங்களுக்கு தெரியாது சார், ஆஹ் இதான் தூ வெக்கமா இல்லை உங்களுக்கு? அது என்னடா ஆச்சு இந்த பாஜக வீட்டுல நடத்தின சோதனை? நான் அதான் அன்னைக்கு இதை புதிய தலைமுறையில கூட சொன்னேன், கண்ணையன் கிருஷ்ணன் ரெண்டு விவசாயிங்க, ரெண்டு விவசாயி, அப்பாவி விவசாயி, அவங்களுக்கு பேங்க்ல அக்கௌண்டே கிடையாது. அவங்க சட்டப்பூர்வமற்ற பண பரிவர்த்தனை செய்தார்கள்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இடி நோட்டீஸ் அனுப்புதுங்க, அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புது. அமலாக்கத்துறை லட்சணம் என்ன லட்சணத்துல இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். அமலாக்கத்துறை இந்த நாட்டுல அமலாக்கத்துறை வச்சுட்டு நீங்க எல்லாரையும் கைது பண்ணி மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அலையிறீங்கல்ல, ரொம்ப நாள் அராஜகம் நிக்காது. ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், மறந்துடாதீங்க. காங்கிரஸ் அதை வச்சுட்டு என்னத்த சொல்லேன்னு தெரியல. இந்த காங்கிரஸ் ஒழுங்கா இருந்தா அன்னைக்கு இந்த பிஜேபி வந்திருக்கவே செய்யாது. வருத்தத்துல உரிமையோட சொல்றேன், சொந்த கட்சிக்காரன் கூட்டணி கட்சிக்காரன் மேல எல்லாம் வழக்கு போட்டுச்சு, ஆராசாவை பிடிச்சி உள்ள வச்சு, கனிமொழியை பிடிச்சி உள்ள வச்சாங்க. அது டூ ஜி ஒண்ணுமே இல்லைன்னு நீதிபதி சொல்லிட்டாரு, எப்பா ஒரு ஆதாரம் இல்லப்பான்னு விடுதலை பண்ணிட்டாரு. அந்த டூ ஜில அவங்கள கைது பண்ணதுனாலதான் காங்கிரஸ் ஆட்சியவே இழந்துச்சு. இன்னைக்கு பாஜக காரன் பேர்ல இத்தனை குற்றச்சாட்டு இருக்கே, பாஜக கைது பண்ணுதா யாரையாவது? அன்னைக்கு காங்கிரஸ் பண்ண வரலாற்று தவறுகள். ராகுல் காந்திக்கு அமைச்சராக கூட ஆக்கல நீங்க. அன்னைக்கே ராகுல் காந்தி ஒரு அமைச்சராகவோ துணை பிரதமராகவோ ஆக்கியிருந்தா இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரு லீடரா உருவாயிருப்பார்.
உள்ளுக்குள்ள பெரும் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்கள் கூட்டம். ராகுல் காந்தி ஒரு மனுஷன் வந்து இப்ப போராடிட்டு இருக்காரு, கஷ்டப்பட்டு இருக்காரு, பாவம் நல்ல மனுஷன். அப்ப காங்கிரஸ் செய்த வரலாற்று பிழைகளால இன்னைக்கு பாஜக ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பாபா ராம்தேவ் ஊழலுக்கு எதிராக போராட்டம்னு கிளம்புனான். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய சாமியாராகி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் பேர்ல எத்தனை வழக்கு, எவ்வளவு இது இந்த வழக்குகள், மோசடியாக ஏமாத்துகிறார்னு சொல்லி பாஜக கைது பண்ணிச்சா? அண்ணா ஹசாரேன்னு ஒரு பெருசு என்ன பேச்சு பேசுனா அந்த ஆளு வயிறு எரியுது எனக்கு சீரியஸா. லோக்பால் கொண்டு வந்துட்டா இந்தியாவே மறந்த லோக்பால் லோக்பால் அந்த ஒண்ணை வச்சுட்டு என்ன ஆட்டம் ஆடினீங்கடா. பிஜேபி பத்து வந்து நாங்க வந்த உடனே லோக்பால் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. மக்களுக்கு எல்லாம் மறந்து போதுங்க. அதாங்க எனக்கு வருத்தமா இருக்கு. அந்த லோக்பால் வந்துடுச்சா? ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்து பதினோரு வருஷம் ஆக போதே, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துருச்சு பிஜேபி. லோக்பாலை கொண்டு வந்துட்டீங்க. அந்த பெருசு இப்ப உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது எங்கேயாவது போய். அண்ணா சாரி செட்டில் எல்லாம் காசு பணத்தை பிஜேபி காரண்ட வாங்கி தின்னுபிட்டு இந்த கூத்து அடிச்சுட்டு தான் என்ன சொல்றது. ஸோ அதனால இந்த இந்த வழக்கை பொறுத்தவரை நான் திருப்பி சொல்றேன், மொத்தம் நாற்பத்தோரு எஃப்ஐஆர், முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்துல அப்படி இருந்தார் annamalai. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த தவறுகளுக்கு இன்னைக்கு இந்த ஆட்சி காலத்தின் மீது வந்து நடவடிக்கை எடுத்து இந்த ஆட்சியின் மீது விமர்சனத்தை வைத்து அதுல முதலமைச்சரையும் வம்பு கிழப்பது என்பது தம்பி நல்லதுக்கு இல்ல ராஜா அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த அளவிலே மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.